PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். SPOTLIGHT WITH SUBRA. தேசியத்தை பத்தியும் தமிழகத்தில் நடந்த அரசியல் பத்தி பேச போறோம். வாங்க, பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு சுப்பிரமணியன் அவர்களை வரவேற்போம். நான் வணக்கம்.
கார்த்திக் வணக்கம். வணக்கம்.
ஃபர்ஸ்ட் நேஷன் தான் இந்த நியூ பில், அந்த ஒன் தேர்ட்டியத் அந்த கான்ஸ்டியூஷன் திருத்தம் கொண்டு வந்ததுல இருந்து பார்த்திருப்போம். பெரிய ஒரு அமளி. எப்பவும் போல வந்து இது வந்து எதிர்கட்சிகளை பழி வாங்குற நடவடிக்கைகள். இது வந்து எப்படி ஈடியை வச்சு அச்சுறுத்தினாங்களோ இப்ப புதுசா ஒண்ணு ஒரு சட்டமா கொண்டு வந்திருக்காங்கன்னு எதிர்த்தரப்புல இருந்து இப்ப வந்து அவங்க குற்றச்சாட்டுகள் ஆஹ் இது சொல்லிட்டு இருந்தாலும், ஆளும் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் அவர்களே தன்னோட பேரை, அதாவது பிரதமர்லயும் இது இணைக்கணும், அந்த சட்டத்துக்கு அது என்ன விதிவிலக்கு பிரதமருக்கும், தன்னோட பிரதமர் இதையும் அது அந்த இதுல கொண்டு வரணும்னு சொன்னதா உள்துறை அமைச்சரும் சொல்றாரு, கிரண் ரிஜிஜு அவரும் சொல்றாரு. இது என்ன சட்டம்? உண்மையாலுமே எதிர்கட்சிகளுக்கு பாதிப்பா, இல்ல தனக்கு எதிராவே மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு சட்டம் சொல்றாங்களே, உண்மையா?
அதாவது இந்த நூத்தி முப்பத்தா முப்பதாவது அரசியல் சாசன அமெண்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இன்னும் சட்டம் ஆகலை. இது வந்து ஒரு ப்ரப்போசல், ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை வந்து சட்ட முன்மாதிரி வடிவை வந்து ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் இப்போ ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து டிஸ்கஷன் நடக்கும். டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக டிஸ்கஷன்னா வெறும் ஆப்போசிஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா, எந்த நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும், சட்ட மசோதாவை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். அதுதான் வந்து எதிர்கட்சிகளோட வந்து ஒரு கொள்கை முடிவாக இருக்கு. அதில் என்ன நல்லது கெட்டது அதை பற்றிலாம் ஆராய்வோம். எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அது வந்து எதிர்கட்சிகளை வந்து வஞ்சிப்பதற்கு, ஒடுக்குவதற்கு அப்படின்ற ஒரு இதில் வந்துட்டாங்க அவங்க. நெரேட்டிவ் செட் பண்ணுற அஜெண்டால இருக்கிறாங்க அவங்க. இப்போ ஒரு சின்ன கம்பெனியில், ஒரு தனியார் நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்க போக போறீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணம் இருக்கிறது. நீங்கள் இப்போ உங்களோட பயோடேட்டா கொடுத்துருப்பீங்க வேலைக்கு சேர்றதுக்கு. அந்த பயோடேட்டாவில் கொடுத்த டேட்டாஸ்லாம் உண்மைத்தன்மையானதா, இல்லை உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் முன்னாடி வேலை பார்த்த நிறுவனத்தில் கரெக்டாக தான் வேலை பார்த்துருக்கிறீங்களா, நீங்கள் வெளியில் வரும்போது எந்தவித ப்ராப்ளமும் இல்லாத வெளில வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் நடத்துவாங்க. அந்த ப்ராசஸில் ஏதாவது ஒரு ரெட் அலர்ட் வந்துடுது அப்படின்னு சொன்னால் வந்து அந்த நிறுவனம் வந்து அந்த ஊழியரை வந்து வேலைக்கு எடுத்துக்காது, இல்லை எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து உடனே இடைநீக்கம் செய்வாங்க. ஒரு தனியாக சின்ன ஒரு கம்பெனி நடத்துறதுக்கே வந்து இதை மாதிரியான பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும்போது, நாட்டை ஆளுகின்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்கெலாம் நீங்கள் வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறீங்க. தேர்தலில் போட்டியிடும் போது அஃபிடவிட்டில் வந்து இவ்வளோ கிரிமினல் வழக்குகள், இவ்வளோ வந்து சிவில் வழக்குகள் வந்து ஒவ்வொருத்தர் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுறோம். போன வருஷம் எனக்கு வந்து சொத்து, போன வாட்டினா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில், வரப்போகிற இருபத்தி ஆறு தேர்தலில் இவ்வளோ சொத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து டேட்டா கொடுப்பாங்க.
இதனோட உண்மைத்தன்மையை வந்து இன்னும் யாரும் வந்து ஆராய ஆரம்பிக்கல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு என்னன்னா சொத்து மதிப்பு எவ்வளோ, இருபத்தி ஆறுல இப்போ வரப்போற தேர்தலில் அஃபிடவிட் தாக்கல் பண்ண போறீங்களே என்ன மதிப்பு இருக்கும், அப்போ இந்த ரெண்டு சொத்து மதிப்பு உயர்வுக்கும் காரணம் என்ன, உங்கள்கிட்ட இருந்து வருமானம் வந்ததா, உங்களுக்கு நீங்க ஈட்டிய வருமானமா, இல்லை நீங்க வேற யார்கிட்டயா கடன் வாங்கி இந்த சொத்துக்களை ஈட்டியிருக்கிறீர்களா அப்படின்னு பார்த்து, சப்போஸ் அதுல வந்து வருமானக்கு அது வருமானத்திற்கு அதிகமான சொத்து இருந்ததா, அப்பயே அந்த அஃபிடவிட்டையும் ரிஜெக்ட் பண்ணி உங்களோட கேண்டிடேச்சரையும் ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தால்தான் வந்து இந்த மாதிரியான சட்டங்கள் வந்து வருவது தடுக்க தடுக்கப்படும். இது எதுக்குன்னா இது வந்துடுச்சு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து குற்றச்சாட்டுகள்ல வந்து உங்க மேல வச்சுட்டாங்க, அந்த குற்றச்சாட்டுகள்ல வந்து நிரூபிப்பதற்காக உங்களுக்கு கால அவகாசம் இருக்கு. ஆனா வந்து அதுல உள்ள இந்த ஆராயும் தன்மைக்காக என்ன பண்ணிருப்பாங்கன்னா கஸ்டடி கொடுப்பாங்க அவங்க. அது ஜுடிஷியல் கஸ்டடியாக இருக்கட்டும், போலீஸ் கஸ்டடியாக இருக்கட்டும், அந்த இன்டராகேஷனுக்கு கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்க வந்து பெயில் அப்ரூவ் பெயில் அப்ளை பண்ணலாம். Bail is the right for every citizen in India. அது இன்க்ளூடிங் எம்பி எம்எல்ஏக்களுக்கும் பொருந்தும். அப்போ நீங்க அந்த பெயிலை வந்து ஒரு முப்பது நாட்களுக்குள்ள வாங்க முடிஞ்சிருது அப்படின்னு சொன்னா, பெயில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க எம் எம் அதாவது எம்பி எம்எல்ஏவா தொடர்வதற்கு தடை கிடையாது. நீங்க வந்து அமைச்சராக, அமைச்சரவையில இல்ல ஒரு முதலமைச்சராகவோ பிரதம அமைச்சராகவோ தொடர்வதற்கு தான் தடை இருக்கிறது. நீங்க எம்பி எம்எல்ஏக்களாக, ஏன்னா இப்ப எல்லாம் கேட்கறாங்கன்னா எப்படி வந்து நாட்டு மக்கள் வந்து மக்களை முதல்வரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, முதல்வரை தேர்ந்தெடுத்தது எப்படி வந்து ஒரு ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா உடனே வந்து இவங்க ஆக்சுவலி சொல்லணும்னா ஒன்றிய அரசாங்கத்தின் கைப்பாவையாக இருக்கின்ற இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி வந்து எப்படி அவங்களை பதவி நீக்கம் செய்ய முடியும்? குறிப்பா ஒரு மனசு வச்சுக்கோங்க, மக்கள் யாரையும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறது இல்லை, பிரதம அமைச்சராக தேர்ந்தெடுக்கிறது இல்லை. மக்கள் தங்கள் பிரதிநிதிகளாக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க தான் வந்து உங்களோட தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றி பெற்ற எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ சேர்ந்து நீங்க தான் ஒரு மனதாக எம்பிக்கள்னா பிரதம அமைச்சரையும் எம்எல்ஏக்கள்லாம் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறீங்க, ரைட்டுங்களா? ஸோ அதனால மக்கள் யாரும் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதில்லை, மக்கள் யாரும் பிரதம அமைச்சரை தேர்ந்தெடுப்பதில்லை. பிரதம வேட்பாளராக நீங்க முன்னிறுத்தலாம், ஆனா அவர்கள் தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு பெயில் வாங்க முடியல அப்படின்னா that means உங்களால வந்து பெயிலுக்குண்டான ஒரு ஆதாரங்களை ஆவணங்களை உச்ச நீதிமன்றத்திலேயோ உயர் நீதிமன்றத்திலேயோ கொடுக்க முடியல. இதுல வந்து கொஞ்சம் வந்து சீரியஸான இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னால வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு கஸ்டடி எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா நீங்க கொடுக்கின்ற ஒப்புதல் வாக்கு மூலம் இருக்கும், இல்லை சாட்சியங்களை விசாரிப்பதற்கு நேரங்கள் தேவைப்படும், இல்லை நீங்க வந்து வெளியில இருந்தீங்கன்னா சாட்சியங்களை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தட்டு ஒரு இன்ஃபுளுன்சியல் பொசிஷன்ல இருக்கும்போது அதனாலதான் பெயில் வந்து முப்பது நாட்களுக்கு கிடைக்காம செந்தில் பாலாஜி மாதிரியான ஐயாக்கள் நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு மேல அவர் சிறையில இருந்தார்.
கூட பிறந்த சகோதரரை கூட அவங்களால வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து ஆஜர்படுத்த முடியவில்லை, உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்த முடியவில்லை அப்படின்னா என்ன காரணம்? அப்ப அங்க ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடக்குது தானே. ஸோ அதை வச்சு தான் என்ன சொல்றாங்கன்னா, முப்பது நாட்களுக்கு மேல தொடர்ந்து கண்டினியூஸா முப்பது நாட்கள் நீங்க கஸ்டடியில் இருந்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் உங்களுடைய பதவி வந்து ஆட்டோமேட்டிக்கா பறிக்கப்படும். நீங்க ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா முப்பத்தி ஓராவது நாள் அது வந்து மாநிலங்களா இருந்தால் கவர்னர்ட்டையும், மத்தியில இருந்தா வந்து பிரசிடென்ட் அவர்கள் ஜனாதிபதி அவர்கள்ட்டையும் அந்த அதிகாரம் இருக்கும். உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜெயில் க ஜெயிலில் போகாம அப்புறமா பெயில் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா திருப்பி வந்து உங்களுக்கு வந்து மந்திரி பதவியோ இல்லை வந்து என்ன இலாக்கால நீங்க இருக்கீங்களோ அந்த பதவி கொடுக்கப்படும். இதுதான் வந்து இந்த ஷரத்து. இது வந்து ஏதோ வந்து இந்த ஷரத்து இந்த சட்டத்துல வந்து சட்ட மசோதால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான் செல்லுபடியாகும். இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து யார் வின் பண்றாங்களோ அவங்க ஆட்சிப்படி நடத்திக்கலாம், சட்டத்தை கொண்டு வந்துக்கலாம் அப்படிலாம் சொல்லலை. இந்திய அரசியல் சாசனம் இருக்கும் வரை, இந்தியால வந்து இறையாண்மை இருக்கும் வரை இந்த சட்டம் வந்து செல்ல, மற்ற சட்டங்களை போல இந்த சட்டமும் செல்லுபடியாகும். ஆனா இந்த சட்டம் இன்னும் வந்து இந்த ப்ரொபோசல் சட்ட மசோதா வந்து சட்ட வடிவம் பெறுவதற்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். ஏன்னா அது வந்து அரசியல் சாசன அமெண்ட்மெண்ட் அப்படின்ற போது டூ தேர்ட் மெஜாரிட்டி தேவைப்படும். அது டூ தேர்ட் மெஜாரிட்டி என்டிஏக்கு இப்போ இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ அதனால ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அமைச்சிருக்கிறாங்க. அங்கே உள்ள ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுப்பாங்க. எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஓகே இது ஒரு நல்ல மசோதா, ஏன்னா வந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து ஒரு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு விவாதங்களை, மக்களுக்கான விவாதங்களை நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக கொண்டு போகணுன்றது தான் வந்து எல்லா அரசாங்கங்களோட நோக்கமாக இருக்கும். என்டிஏ அரசாங்கத்தோட நோக்கமும் அதுதான். இப்போ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி இல்லாமல் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா எதிர்கட்சிகளோட மெயின் இன்டென்ஷன் என்ன, அது மக்களுக்கு தெரிய தெரிவிக்கப்படும், இதன் மூலமாக தெரிவிக்கப்படும். இல்லைங்க இதை நீங்க கொண்டு வந்தது நல்லதுதான், அப்போ வாக்களித்து சட்டமாக்கப்பட்டு நாளைக்கு வந்து எல்லாருக்குமே தானே பொருந்தும் இல்லையா? எதிர்கட்சிகள் ஒன்றும் இல்லை, நீங்க வந்து அடுத்து வரும்போது இது ஒரு இதாக வராங்க வச்சுக்கோங்களேன், அடுத்த எதிர்கட்சிகள் உள்ள அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க மேலேயே இந்த குற்றச்சாட்டு பாயுமே இல்லை. அதாவது எதிர்கட்சிகள்லாம் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல பிஜேபி சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க வந்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்துடுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே, அத்தைக்கு மீச முளைக்குமான்னு கேட்பாங்க, எனக்கு தெரியல, வந்துடுதுன்னு வச்சுப்போமே. அப்போ பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல அப்போ அங்க ஒரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து பழிவாங்குற நடவடிக்கை கூட எடுத்துன்னு போலாமே அங்க, ப்ரொவைடட் அந்த பேக்ரவுண்ட்ல வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஸோ அதனால இது வந்து இரண்டு பக்கமும், அதாவது நீங்க வந்து ஒரு சட்டத்தை ஏற்றுறீங்க அப்படின்னா சட்டத்தினால் வருகின்ற சாதக பாதகங்கள் இரு இரண்டு கட்சிகளுக்கும் வரும், ஆளுகின்ற கட்சிக்கும் வரும், எதிர்கட்சிக்கும் வரும். ஆனா மக்களுக்கு இதனால் நன்மை பயக்குமா? அதுதான் முக்கியமான கேள்வி. மக்களுக்கு நன்மை பயக்குமானா பயக்கும். ஒரு கம்பெனியில டைரக்டரா அப்பாயின்ட் பண்றதுக்கு ஆறு மாசத்துக்கு மேல நீங்க சிறை தண்டனை வச்சிருந்தீங்கன்னா, ஆறு மாசத்துக்கு சிறை தண்டனை வச்சிருந்தீங்கன்னா உங்களை வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு டைரக்டரா அப்பாயின்ட் பண்ண மாட்டேன்றாங்க. நிறைய சட்டங்கள்ல கம்பெனிகள்ல நீங்க வந்து ஒரு குற்றச்செயல ஈடுபட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு எடுத்துக்க மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாட்டை நிர்வகிக்கிறீங்க, ஒரு நாட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணி இன்டர்நேஷனல் ஃபோரம்ல போறீங்க, மாநிலங்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ணி இப்போ எல்லாம் இன்வெஸ்டர்ஸ் ரோட் ஷோலாம் நடத்துறாங்கல்ல, எல்லா மாநிலங்களையும் போயிட்டு வெளிநாடுகள்கிட்ட போயிட்டு மன பணம்லாம் திரட்டி கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களோட நன்னடத்தைக்கு என்ன சான்று? அதுதான் அந்த சட்டம் சொல்லுது. இதை வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து மக்களும் அனைத்து கட்சியினரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
அடுத்து நம்ம பார்த்திருப்போம், குற்றச்சாட்டு ஓட் எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு வச்சவரே பின்வாங்கிட்டார். சிடிஎஸ் ஓட அந்த சஞ்சய் குமாருங்கிறவர். அதை வச்சுதான் இப்ப காங்கிரஸ் வந்து பெரிய ஒரு பூதாகரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது அடுத்த கட்டமா இந்த யாத்ரா அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் மேல கேள்விக்குறியாகி ஓட்சோரி யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல இப்ப rahul gandhi அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. அது எப்படி வரவேற்பு இருக்கு? குற்றம் சாட்டினவர் பின்வாங்கியிருக்காரு. சோ rahul gandhi அவர்களுக்கு சட்ட ரீதியான சிக்கல் ஏதாவது ஏற்படுமா? சப்போஸ் எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது நடவடிக்கை எடுத்தா?
அதாவது இப்போ வந்து சி குற்றம் எதை வைத்துக்கொண்டு அவர் வந்து குற்றச்சாட்டை வந்து சொன்னாரோ, வேற வழி இல்லாம இப்போ வந்து அதை வந்து முன் வச்ச கால பின்னாடி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கம்பு சுத்திட்டாங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா இப்போ கூட போறவர் நீங்க பக்கத்துல வந்து தேஜஸ்வி யாதவ்ட்ட கேளுங்களேன், தம்பியோ அண்ணனோ சகோதரரே, நீங்க வந்து ரெண்டு எலெக்ஷன் ஐடி கார்டு வச்சிருக்கிறீங்களே, இது சரியா தவறா? ஓப்பனா பக்கத்துல கேட்கலாம். மேடையில மேடையில இங்க பிரச்சாரத்துக்கு போறீங்களா, ஓட் ஓட்சோர் அப்படின்ற பிரச்சாரத்துக்கு போறீங்க இல்லையா, நாங்கள் எல்லாம் உத்தமர்கள், நாங்கள் எல்லாம் திருடர்கள் இல்லை, ஏமாற்று பேர் வழிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில இருக்கிற அனைவரும் வந்து எனக்கு ஒரே ஒரு ஐடி கார்டு தாங்க இருக்கு, நான் வந்து கரெக்டா வந்து ஒரே ஒரு வாட்டி தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குறீங்களான்னு கேளுங்க. தேஜஸ்வி யாதவ் பக்கத்துல இருப்பார், ஆர்ஜேடி தலைவர், அவர்கிட்ட கேளுங்க. அவர் வந்து இல்லை இல்லை நான் ரெண்டு வச்சுட்டு இருக்கிறேன், ரெண்டு வாக்காளர் அட்டை வச்சிருக்கிறேன், ரெண்டு வாக்காளர் அட்டை வைத்து கொண்டது என்னுடைய தவறு இல்லை, அது கொடுத்தது எலெக்ஷன் கமிஷனோட தப்புன்றாரு. அதாவது நான் வந்து பைக்கை திருடின்னு போயிடுவேனா, திருடின்னு போனது தவறு கிடையாதான், அந்த பைக்கோட ஓனர் உரிமையாளர் இருக்க பார்த்தீங்களா, அவர் வந்து பாதுகாப்பான இடத்துல அவங்க வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிக்கல அதை, அதனால அவரோட தப்பு தான் அது. அவர் வந்து வீட்டு வாசல்ல வச்சுட்டாருங்க, அது அவர் தப்பு, திருடினது என் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த வார்த்தை, இந்த இதெல்லாம். இன்னொன்னு அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது, இன்னைக்கு நான் வந்து சென்னையில வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தேன். அதாவது வீடற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஒரு இலவச இரவு பாட வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பில்டிங்ல வந்து பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நடக்குது. அதாவது வீடற்ற மாணவ மாணவியர்களுக்கு இலவச இரவு நேர பாடம், டியூஷன் சென்டர். ஓகே, இப்போ வீடற்ற மாணவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு விலாசம் என்னவாக இருக்கும்? அவர்கள் தாய் தந்தையர்களுக்கு விலாசம் என்னவாக இருக்கும்? அப்போ நம்ம நாட்டுல வீடு இல்லாம கூட மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒத்துக்கிறோம் இல்லையா? இப்போ வீடு இல்லாதவங்களுக்கு என்ன விலாசத்தை போட முடியும்? அதுதான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது, ஜீரோ அப்படின்னு சொல்லுது. உடனே இவர் வந்து அந்த ஜீரோ எப்படி? பக்கத்துல நீங்க சார் rahul gandhi அவர் கூட்டணியில தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன், ஐஎன்டிஏ கூட்டணியில. அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிற தமிழகத்துல தமிழக முதலமைச்சர் இங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற சென்னை மாநகரத்துல நான் சொன்ன இலவச இரவு நேர பாடம் நடந்து கொண்டிருக்கிறது வீடற்ற மாணவ மாணவியர்களுக்கு. அவர்கிட்ட கேளுங்க, அந்த பசங்களுக்கெல்லாம் ரெசிடென்ஷியல் அட்ரஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க. நீங்க வந்து ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம, அதாவது இப்ப வீடற்ற மாணவர்கள்லாம் அப்ப வந்து மோடி அரசாங்கம் வந்து எல்லாரையும் ஏழ்மைப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க உடனே. ஜிஎஸ்டி மா டிமானிட்டைசேஷன் எல்லாம் வந்து எல்லாம் வந்து மக்களை வாழ்வாதாரத்தை நசுக்கி விட்டது. நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு சதவீத மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தாங்க. இருபத்தைந்து சதவீத இந்திய மக்கள். அதுல வந்து இப்போ பதினாலு பதினைந்து சதவீத மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல பத்துல இருந்து பதினோரு சதவீத மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். நீங்க எப்படி வேணா வந்து நேரட்டிவ் செட் பண்ணலாம். ஸோ அதனால வந்து இவர் தனக்கு கிடைத்த டேட்டா வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிடணும் வரப்போகின்ற பீகார் தேர்தலில் வந்து. இப்போ நீங்க வந்து இந்த மோடி ஐயா மேலேயோ இல்லை இப்போ ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு பெரிய இது சொன்னாங்க, பாராளுமன்றத்தை முடக்கினாங்க, ட்ரம்ப் தான் வந்து போரை நிறுத்திட்டாரு, மோடி ஐயா வந்து எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஆம்னு ஒத்துக்க வேண்டியதானே, இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, இப்போ இல்லைன்னு சொன்னா உண்மைதான், மோடி ட்ரம்ப் தான் நிறுத்திட்டாரு அப்படின்றாங்க. நேத்து பாகிஸ்தான் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, நாங்க வந்து ட்ரம்பின் அழுத்தத்திற்காக இந்த போரை வந்து வாபஸ் தரவில்லை, எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தின் மூலமாக போர்ல எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டது, பணம் இல்லைங்க டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு, அதனால வந்து நாங்க இந்தியாட்ட சொல்லி சீஸ் ஃபயர் போர் நிறுத்தத்தை வந்து உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் சொன்னோம், அதனால போர் வந்து அமலுக்கு போர் நின்னது, எங்களுக்கு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததுன்றார். யாரு? Pakistan foreign affairs minister. அதை வந்து டெப்டி பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு பாகிஸ்தான்ல உள்ளவங்க. ஆனா இங்க உள்ள rahul gandhi என்ன சொல்றாரு, இல்லை ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர்கள், இல்ல இல்லைங்க எங்களுக்கு ட்ரம்ப் சொன்னதான் வேத வாக்கு, ட்ரம்ப் தான் வந்து எங்களை வழி நடத்துகின்ற தலைவர் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவர் எடுத்துக்கொண்டுகின்ற செல்லுகின்ற எந்த ஒரு பிரச்சாரமும் ஒரு வெற்றியை வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேங்குதுன்றதுனால எதை எதையோ வச்சு கதை கண்ணு கதை கட்டி கொண்டு கம்பு சுத்தி கொண்டு திரிந்து கொண்டு வருகிறார்கள். கண்டிப்பா வரப்போகின்ற தேர்தலில் அதனோட விடை கிடைக்க ஆரம்பிக்கும். விடை கிடைச்சாலும் அதுலேருந்து புரிந்து கொண்டு அது என்ன மக்கள் நமக்கு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து மாறி வருவோமான்னு பார்த்தீங்கன்னா மாறி வர மாட்டாங்க. திருப்பி திருப்பி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்துட்டேங்க பாஸ்ன்னுவாங்க. அப்புறம் உங்க டீச்சரும் சொல்லுவார், எப்பா நீ எடுத்தது தொண்ணூத்தி ஒன்பதுக்கு ஐநூத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொண்ணூத்தி ஒன்பதுயா, ஃபெயிலியா நீ, நூத்துக்கு எடுக்கலையா நீ அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்து கொண்டே வர வேண்டும். அப்போதாவது திருந்துவார்களான்றது பார்க்கணும்.
அடுத்தது சுதந்திர உரையில தீபாவளிக்கு பரிசு காத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. ஜிஎஸ்டி வரி அந்த இது வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் அந்த ஸ்லாப் இருக்காதா? என்ன மாதிரி எத்தனை பர்சன்டேஜ் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? தீபாவளி பரிசு மோடி அரசாங்கம் கொடுக்க என்ன காத்திருக்கு?
இல்லை, கண்டிப்பாக அவர் அறிவித்துட்டார். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அன்று டபுள் தமாக்கா, டபுள் போனஸ் இந்திய மக்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தீபாவளி ஒட்டி அனைத்து தொழில் நிறுவனங்களை வேலை செய்வர்களாக இருக்கட்டும், இல்லை கடையில் வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு மாதம் போனஸ் கொடுத்துருவாங்க. அது வந்து ஜாதி பாகுபாடின்றி மத பாகுபாடின்றி அனைவருக்கும் கொடுக்கப்படும். ஏன்னா தீபாவளி என்பது ஒரு மிகப்பெரிய பண்டிகை. அது வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் அனைவருக்கும் வழங்கப்படும். அந்த நிறுவனத்தில் கொடுப்பாங்க. அதை தாண்டி என்ன சொன்னார்னா, இப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல இயற்றப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஐந்தாண்டுகள் முடிவு பெற்று அவங்க வந்து எல்லா அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய காம்பன்சேஷன் தொகையை வந்து கொடுத்து அளித்த பிறகு இன்னும் அடுத்த ஒரு மூன்று வருடங்கள் கழித்து இப்போ எட்டு எட்டு வருஷம் நிரம்பி நிறைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அது என்ன சொன்னா, இப்போ ரேஷனலைசேஷன் பண்ணலாம். இப்போ எப்படின்னா, இப்போ வந்து மொத்தம் ஐந்து அடுக்கு இருக்கு ஜிஎஸ்டியில். இப்போ ஜீரோ, ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ரெண்டு சட்டம் ரெண்டு வரி அடுக்குகளாக கொண்டு வரலாம். ஜீரோன்றது எப்பவுமே இருக்கும். ஜீரோவை வந்து விட்டு விட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டுல வந்து இரண்டு வரி அடுக்குகளாக கொண்டு வரலாம். அதுக்கு ப்ரொப்போசல் வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கிற ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க வந்து அவங்களோட இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பேப்பர்லாம் ப்ரெசென்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வரப்போகின்ற செப்டம்பர் மாதத்தில் வரப்போகின்ற ஜிஎஸ்டி கவுன்சிலில் அதற்கு என்ன ப்ரப்போசல்னு வைப்பாங்க. அந்த ப்ரப்போசல் வைக்கும்போது எனக்கு தெரிந்து ஐந்தும் பதினெட்டும் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருபத்தெட்டை வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா இருபத்தெட்டுல பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கூட்ஸ் சொல்ற வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், டிவி, ஃப்ரிட்ஜு, அப்புறம் கார்கள், அந்த கார்லாம் வந்து அந்த கேட்டகரியில் இருக்குது, இருபத்தெட்டு சதவீதத்தில் இருக்குது.
இதெல்லாம் வந்து நம்ம இருபத்தெட்டுலேருந்து அதை வந்து பதினெட்டுக்காக குறைத்து, அப்புறம் பதினெட்டுல இருக்கிற சில அனைத்து பொருட்களுமே ஐந்துக்கு போயிடுமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் குறைவு. பதினெட்டுல இருக்கிற சில அத்தியாவசிய தேவையான பொருட்கள், குறிப்பா இன்சூரன்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம இன்சூரன்ஸ் ப்ரீமியம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு பதினெட்டு சதவீதத்துல வந்து அது சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. மேபி அடிப்படை தேவையான ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்து இது பண்ணுவாங்க, மாடிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா சில இன்சூரன்ஸ் ஆன் பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டிஸ், லக்ஸரி ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு பெரிய நிறுவனங்கள் எடுக்கின்ற இன்சூரன்ஸ் பாலிசி மேபி அதுக்கு பதினெட்டு சதவீதம் தொடர்ந்து இருக்கலாம்ன்றது என்னோட அசம்ஷன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதத்தில் அத்தியாவசிய தேவையான பொருட்கள் ஐந்து சதவீதத்தில் இருக்கும். மக்களுக்கு அடுத்த லெவலில் நம்ம வாங்குகின்ற பொருட்கள் பதினெட்டுக்கு இருக்கும். இந்த இருபத்தெட்டு என்பது வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்கிறது. சரி, இதனால வரி இழப்பு ஏற்படுமே, என்ன பண்ண போறாங்க அப்படின்னோடனே உடனே மக்கள் என்ன, மாநிலத்தில் உள்ள அதுவும் எதிர்கட்சி குறிப்பாக நம்ம இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கத்தோட நிதியமைச்சர் உடனே எங்களுக்கெல்லாம் வருமானம் வந்து இழப்பு ஏற்பட்டுடும், அதுக்கு நாங்கள் என்ன பண்றது? நீங்க தானே வந்து முதல்ல கேட்டீங்க, ஜிஎஸ்டி வரி வந்ததுனால நசுக்கப்பட்டு விட்டோம், எம்எஸ்எம்இக்கெல்லாம் வந்து இங்க வந்து நிலைகுலைந்து போய்விட்டார்கள், அப்போ ஜிஎஸ்டியை வந்து நீங்க குறைக்கணும் குறைக்கணும் நீங்க அப்போ சொல்லியிருக்கணும்ல, நீங்க குறைங்க, பட் ஆனா வந்து மாநிலத்துக்கு வந்து வருமான இழப்பு ஏற்படாம குறைங்கன்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்கிறீங்களா? அதான் நான் சொல்றேன், எப்பவுமே வந்து எதிர்கட்சி என்றால் எதிர்த்து பேசுவது என்பதே வந்து இவர்களோட குலத்தொழிலாக மாறிவிட்டது. ஸோ இதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ன்னு ஒன்று இருக்கு. அது வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அமுல்ல இருக்கும்னு சொல்லிட்டு சட்டம் இருக்கிறது. அது வந்து லக்ஸரி கூட்ஸ், ரொம்ப ரொம்ப ஆடம்பர கூட்ஸுக்கு மட்டும் பொருட்களுக்கும், அப்புறம் நமக்கு வந்து சின் கூட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நம்மளால உபயோகிக்கப்படக்கூடாது அப்படின்னு சில பொருட்கள் இருக்கு, புகையிலையா இருக்கட்டும், பீரா இருக்கட்டும், மதுபான வகைகள், அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செஸ் இருக்கு நடைமுறையில. அந்த மாதிரியான பொருட்களுக்கு மேபி நாற்பது சதவிகித காம்பன்சேஷன் செஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும். அதன் மூலமாக வருகின்ற தொகையின் மூலமாக இந்த மாநிலங்களுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டதுன்னா அதை வந்து ஈடுகட்டுவதற்கான ஒரு ஃபார்முலாவும் வரலாம். ஏன்னா இது வந்து எப்படி சொல்றேன்னா, பழைய காலத்துல இந்த மாதிரியான ஃபார்முலா இருந்ததுனால இந்த மாதிரியான புது ஃபார்முலாக்கு வந்து மத்திய அரசாங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டு ஆன்சர் your point, கண்டிப்பாக வந்து இரண்டடுக்கு ஜிஎஸ்டி வந்து வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அது ஒன்று ஐந்தாகவும் இன்னொன்று பதினெட்டாகவும் இருக்கும். இதனால வருமான இழப்பு வந்து மாநில அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கு இழப்பு ஏற்படாம பாதுகாப்பதற்காகவும் சில திட்டங்கள் கொண்டு வரப்படும்ன்றதை நான் எதிர்பார்க்கிறேன்.